வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்து இருக்கிறேன். கூகுளில் VELAYUTHAM ASWIN dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். HDFC வங்கி வந்து ஆறு சொத்துக்களை ஏல விடுதுங்க. அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து அடுக்குமாடி இருக்குது, லேண்ட் இருக்குது, இண்டிபெண்ட் ஹவுஸ் இருக்குது, வில்லாஸ் இருக்குது. இதுக்கு எல்லாமே நாங்கள் சொத்துக்கு நாங்கள் கடன் வாங்கி தரோம். HDFC வங்கி ஆறு ஏழு சொத்துக்கள், அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் எஸ் டூ, செகண்ட் ஃப்ளோர், ரெண்டாவது தளத்தில் இருக்குது. கட்டப்பட்ட பகுதி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு சதுரடி. கவர்டு கார் பார்க்கிங் உள்ளது. அடுக்குமாடி பெயர் ஜெயம் மவுண்ட் வியூ. அட்ரஸ் வந்து plot number P L O T plot number மனை எண் பதினாலு, ஒன்றாவது குறுக்கு பிரதான சாலை, அவ்வை நகர், நன்மங்கலம், அஸ்தினாபுரம் சாலை, சென்னை ஆறு லட்சத்து நூற்றி பதினேழு பின்கோடு. மனை எண் பதினாலு, ஒன்றாவது குறுக்கு பிரதான சாலை, அவ்வை நகர், நன்மங்கலம், அஸ்தினாபுரம் சாலை. ஏழாம் தேதி பதினஞ்சு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து இருபத்தி மூணு லட்சம். தொடர்புக்கு HDFC வங்கி லிமிடெடை தொடர்பு கொள்ளவும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், ஐடிசி மையம், எழுநூற்றி அறுபது அண்ணா சாலை, சென்னை ரெண்டு. மொபைல் நம்பர் வந்து தொண்ணூற்றொம்பது நானூற்றி மூணு ஜீரோ அஞ்சு எட்டு ஆறு ஒன்பது, தொண்ணூற்றி ஒன்பது நானூற்றி மூணு ஜீரோ ஐம்பத்தெட்டு அறுபத்தொம்போது. இன்னொரு மொபைல் வந்து தொண்ணூத்தெட்டு எண்ணூற்றி நாற்பது முப்பத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி எட்டு எண்ணூற்றி நாற்பது முப்பத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றி மூணு. சாவி வந்து பேங்க்கில் இருக்குது, அதனால் நீங்கள் ப்ராப்பர்ட்டியை வாங்கினா உடனே குடி போகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வங்கியில் உள்ள ஏல சொத்தில் உள்ள பிரச்சனைகளை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிக்கோங்க. என்னை அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. அடுக்கு மாடி ரெண்டாவது சொத்து, அடுக்குமாடி எண் ஏ முந்நூற்றி இருபத்தி ரெண்டு, மூணாவது ஃப்ளோருங்க, பிளாக் ஏ.
அடுக்குமாடி பெயர் எஸ்ஐஎஸ் மரகேஷ். கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி ஐம்பது சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி முப்பத்தி ஒரு சதுரடி. கரணை புதுச்சேரி, செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். ஏழாம் தேதி பதினஞ்சு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு நாற்பது லட்சம். வேணுங்கிறவங்க HDFC வங்கி லிமிடெடு, ஒன்றாவது தளம், ஐடிசி மையம், ஐடிசி சென்டர், எழுநூற்றி அறுபது அண்ணா சாலை, சென்னை ரெண்டு. மொபைல் தொண்ணூத்தொம்பது நானூற்றி மூணு ஜீரோ ஐம்பத்தெட்டு அறுபத்தொம்போது. இன்னொரு எண் வந்து ஒன்பது எட்டு எட்டு நாலு பூஜ்ஜியம் முப்பத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றி மூணு, ஒன்பது எட்டு எட்டு நாலு பூஜ்ஜியம் மூணு மூணு ஒன்று ஒன்பது மூணு. சாவி பேங்க்கில் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணுன்னா குடி போகலாம். வங்கி சொத்தில் உள்ள ஏல பிரச்சனை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. நீங்கள் உடனடியாக குடி போகலாம். வேலை அல்லது என்னை அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி மூணாவது சொத்து, அடுக்குமாடி எண் எஸ் டூ, ரெண்டாவது தளம், அடுக்குமாடி பெயர் நிசாந்தினி ஐஸ்வர்யம் ஃப்ளாட்ஸ். கட்டப்பட்ட பகுதி எழுநூற்றி பத்து சதுரடி, கார் பார்க்கிங் இருக்குது. முகவரி வந்து மனை எண் பதிமூணு, பிளாட் எண், பரிமளம் நகர், கதிர்வேடு, சென்னை தொண்ணூத்தொம்பது பின்கோடு. ஏழு தேதி பதினஞ்சு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் இருபத்தி நான்கு லட்சம். வேணுங்கிறவங்க HDFC வங்கி லிமிடெடு, ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, ஐடிசி மையம், எழுநூற்றி அறுபது அண்ணா சாலை, சென்னை ரெண்டு. மொபைல் தொண்ணூத்தொம்பது நானூற்றி மூணு ஜீரோ அஞ்சு எட்டு ஆறு ஒன்பது, தொண்ணூத்தொம்பது நானூற்றி மூணு ஜீரோ அஞ்சு எட்டு ஆறு ஒன்பது. இன்னொரு எண் வந்து ஒன்பது எட்டு எட்டு நாலு பூஜ்ஜியம் மூணு மூணு ஒன்று ஒன்பது மூணு, ஒன் தொண்ணூத்தெட்டு எண்ணூற்றி நாற்பது முப்பத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றி மூணு. சாவி பேங்கில் இருக்குது. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். நீங்கள் உடனடியாக குடி போகலாம். வங்கி சொத்தில் உள்ள பிரச்சனை என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வாங்கலாம், வாங்குங்க. எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. நாலாவது சொத்து வந்து வில்லா, வில்லா எண் ஒன்று, தரைத்தளம், கிரவுண்ட் ஃப்ளோர், கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு சதுரடி, நிலப்பரப்பு யூடிஎஸ் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது சதுரடி, கார் பார்க்கிங் வசதி உண்டு. முகவரி ராதே நகர், நின்னக்கரை, செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். ஏழாம் தேதி பதினஞ்சு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து ஏழு முப்பத்தி ஏழு லட்சம். தொடர்புக்கு HDFC வங்கியை தொடர்பு கொள்ளவும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், ஐடிசி மையம், எழுநூற்றி அறுபது அண்ணா சாலை, சென்னை ரெண்டு.
மொபைல் தொண்ணூத்தொன்பது நானூற்றி மூணு ஜீரோ அஞ்சு எட்டு ஆறு ஒன்பது, தொண்ணூற்றி ஒன்பது நானூற்றி மூணு ஜீரோ அஞ்சு எட்டு ஆறு ஒன்பது. மற்றொரு எண் தொண்ணூத்தெட்டு எண்ணூற்றி நாற்பது முப்பத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றி மூணு, தொண்ணூத்தெட்டு எண்ணூற்றி நாற்பது முப்பத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றி மூணு. சாவி வந்து பேங்கில் இருக்குது. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக நீங்கள் குடிபோகலாம் அல்லது என்னை அழைக்கவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. ஏழை சொத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க. அஞ்சாவது இது வந்து வில்லா தான். வில்லா எண் ரெண்டு, தரைத்தளம், கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தேழு சதுரடி, நிலப்பரப்பு யூடிஎஸ் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது சதுரடி, கார் பார்க்கிங் வசதி உண்டு. முகவரி மனையெண் பதினாலு, ராதே நகர், நின்னக்கரை, செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். ஏழாம் தேதி பதினஞ்சு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் முப்பத்தேழு லட்சம். தொடர்புக்கு HDFC வங்கி லிமிடெட், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், ஐடிசி மையம், எழுநூற்றி அறுபது அண்ணா சாலை, சென்னை ரெண்டு. மொபைல் தொண்ணூத்தொம்பது நானூற்றி மூணு ஜீரோ அஞ்சு எட்டு ஆறு ஒன்பது, தொண்ணூத்தொன்பது நானூற்றி மூணு ஜீரோ ஐம்பத்தெட்டு அறுபத்தொம்பது. இன்னொரு எண் வந்து ஒன்பது எட்டு எட்டு நாலு பூஜ்ஜியம் மூணு மூணு ஒன்று ஒன்பது மூணு, தொண்ணூத்தெட்டு எண்ணூற்றி நாற்பது முப்பத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றி மூணு. சாவி பேங்கில் இருக்குது. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். நீங்கள் உடனடியாக குடி போகலாம் அல்லது என்னை அழைக்கவும். எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. வங்கி சொத்தில் எதுவும் பிரச்சனை இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு வாங்குறது அட்வைசபிள். அதுக்கடுத்தால ஆறாவது சொத்து வந்து அடுக்கு மாடி. இது வந்து எப்படின்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குங்க. அடுக்கு மாடி எண் எஃப்எஃப்சி, அந்த அடு அந்த ஃப்ளாட் எஃப்எல்ஏடி ஃப்ளாட் நம்பர் வந்து எஃப்எஃப்சி. கட்டப்பட்ட பகுதி வந்து அறுநூற்றி எண்பது சதுர அடி, யூடிஎஸ் வந்து இரநூத்தி அறுபத்தி மூணு சதுர அடி. அடுக்குமாடி பெயர் வந்து மெட்ரோ ஸ்டார் சிட்டி. மனை எண் plot number P L O T plot number இரநூத்தி முப்பத்தி நாலு, குன்றத்தூர், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகாவில் இருக்குது, காஞ்சிபுரம் மாவட்டம். ஏழாம் தேதி பதினஞ்சு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு இருபத்தி ரெண்டு லட்சம். ஏழாம் தேதி பதினஞ்சு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வேணுங்கிறவங்க HDFC வங்கி லிமிடெட், ஃபஸ்ட்டு the floor, ITC மையம், எழுநூற்றி அறுபது அண்ணா சாலை, சென்னை ரெண்டு. மொபைல் தொண்ணூத்தொம்பது நானூற்றி மூணு ஜீரோ அஞ்சு எட்டு ஆறு ஒன்பது, தொண்ணூத்தொன்பது நானூற்றி மூணு ஜீரோ அஞ்சு எட்டு ஆறு ஒன்பது. மற்றொரு எண் தொண்ணூத்தெட்டு எண்ணூற்றி நாற்பது முப்பத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றி மூணு, தொண்ணூத்தெட்டு எண்ணூற்றி நாற்பது முப்பத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றி மூணு. சாவி வங்கியில் இருக்குது. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். நீங்கள் உடனடியாக குடி போகலாம் அல்லது என்னை அழைக்கவும். எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் அனைத்தும் வந்து கொண்டிருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அந்த வீடியோவை நீங்கள் செலக்ட் பண்ணி பார்க்கலாம், பார்த்து பயனடையலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.